வணக்கங்க. நான் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ராச்சமங்கலத்துலேருந்து நான் பேசுகிறேங்க. கேடெக்கு சோலாரும் அஹ், ரொம்ப அருமையாக வந்து இப்போது பணியை முடிச்சு கொடுத்துருக்காங்க. அஹ், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சகலகலா டிவியில் பார்த்துட்டு, அவர் வந்து எப்போவுமே எல்லாமே ரிசர்ச் பண்ணி தான் எல்லாமே பண்ணுவார். அதே போல் அவர் கேடெக்கு சோலாரும் நல்ல முறையில் அவர் வந்து ப்ரொமோட் பண்ணி விட்டார். ஸோ அவரோட பேஸில் நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். வந்து சைட்டை இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க, எந்த இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் இந்த இடம் கரெக்டாக லொக்கேஷன் கரெக்டாக சொன்னாங்க. அஹ் அதே போல் கரெக்டான டைமுக்கு இந்த டேட்டில் வரேன்னு சொன்னாங்க. நேற்று நைட்டே வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. மார்னிங் காலைல ஆறு மணிலேருந்து வேலை செஞ்சு இன்றைக்கி மணி பதினான் மதியானம் பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே எல்லாமே செட்ரைட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வரக்கூடிய தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அஹ் ரொம்ப அற்பு அருமையாக கோஆப்ரேட் பண்ணி அருமையாக செஞ்சு கொடுத்தாங்க. நல்லாவே இருக்குது. சோலாரு, அதாவது வந்து தற்சார்பு முறையில் போகிறன்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இவங்க இது மட்டும் செய்யறது இல்லாமல் பல பேனலிங் ஒர்க்கும் செய்கிறாங்க. அப்புறம் ஆன் கிரிட் ஆஃப் கிரிடும் பண்ணுறதாக சொல்கிறாங்க. நான் நெக்ஸ்ட் அடுத்தது இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுச்சு, அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன்.